வேளையில் கூடிக்கொண்டு வேண்டிய வரம் தந்து வேதனை தீர்க்கின்ற வேந்தனின் தாயே, வேளையில் கூடிக்கொண்டு வேண்டிய வரம் தந்து வேதனை தீர்க்கின்ற வேந்தனின் தாயே, நாடுவோர் எல்லோரும் நன்மைகள் தேடி, நாடுவோர் எல்லோரும் நன்மைகள் தேடி நலமுடன் வாழ அருள்வாயே. பெண்களில் எல்லாம் பேறு பெற்றீர், உம் திருவயற்றில் ஆசி பெற்றீர். உம்மையே நாங்கள் நம்பி வந்தோம், மகிழ்ந்து புகழ்ந்து போற்றி பாடுகிறோம்.
அதன்பின் மரியா புறப்பட்டு யூதேய மலை நாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் சக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத் கேட்டபொழுது அவர் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அரசியான புனித கன்னிமரியாவுக்கு விழா கொண்டாடுகிறோம். ஆதி திருச்சபையின் மிக முக்கியமான அனுபவமும் நம்பிக்கையும் என்னவென்றால், மரியாவை இறைவனின் அன்னையாக கண்டு அதற்கேற்ப அவருக்கு புகழாரம் சூட்டியதுதான். கிறிஸ்துவை அரசராக கண்ட அவர்கள் அதற்கு இணையாக மரியாவை அரசியாக கொண்டாடி மகிழ்ந்தது என கூறலாம். மரியா கல்வாரி மட்டும் கடவுளுடைய திட்டத்தை ஏற்று மீட்பு பணியில் தன்னையே முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார். எனவே விண்ணக மண்ணக அரசியாக, வானவர்க்கெல்லாம் மேலானவராக மரியாவை கடவுள் உயர்த்தினார். அனைத்து நன்மை வரங்களையும் மனுக்குலத்திற்கு மன்றாடி பெற்றுத்தர வழிவகுத்துள்ளார் என்று திருத்தந்தை இரண்டாம் ஜான் போல் கூறுகிறார். ஒரு அரசன் அல்லது அரசிக்குரிய பணிகள் ஒன்று, பகைவனிடமிருந்து தன் மக்களை காப்பது. இரண்டாவது, மக்களின் வளமான வாழ்வுக்கு வழிவகுப்பது. மரியா ஓர் அரசியாக தன் பணிகளை சிறப்பாக செய்கிறார்கள் என்பது உண்மை. அன்னையின் திருத்தலத்தை அண்டி வருகிற மக்களின் கூட்டம், அவர்களது விசுவாசம், அனுபவம் ஆகியன இதைத்தான் எடுத்து கூறுகின்றன.
ஒரு தாய் தன் பிள்ளைகளை எல்லா தீங்குகளிலிருந்தும் ஆபத்துக்களிலிருந்தும் காப்பாற்றுவது போல மரியா நம் அனைவரையும் நோயிலிருந்தும் தீங்கிலிருந்தும் ஆபத்துக்களிலிருந்தும் விடுவிக்கிறார். பிரச்சனைகளை அறிந்து தேவைகளை உணர்ந்து கானாவூர் திருமண நிகழ்வின் போது செயல்பட்டது போல நமது பிரச்சனைகளிலும் தேவைகளிலும் நாம் கேட்பதற்கு முன்பாகவே செயல்பட்டு நமக்கு வளமான மகிழ்வான வாழ்வை கொடுக்கிறார். ஒரு அன்னையாக, அரசியாக மரியா தான் செய்ய வேண்டியதையெல்லாம் செய்து நம்மை வழிநடத்துகிறார்கள். நாம் அந்த அன்னைக்கேற்ற பிள்ளைகளாக, அரசிக்கேற்ற குடிமக்களாக வாழ வேண்டும் என்பதுதான் இவ்விழா நமக்கு கொடுக்கும் அழைப்பு. அந்த அழைப்பை ஏற்று அதற்கேற்ற வாழ நாம் தயாராக இருக்கிறோமா? சிந்தித்தவர்களாக இந்திய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உலகெல்லாம் போற்றிடும் உன் புகழ் பெரிது, உம்மையே அறியாத மானிடன் அரிது. உலகெல்லாம் போற்றிடும் உன் புகழ் பெரிது, உம்மையே அறியாத மானிடன் அரிது. வருகின்ற எல்லாரும் வரங்களை தேடி, வருகின்ற எல்லாரும் வரங்களை தேடி வளமுடன் வாழ அருள்வாயே. பெண்களில் எல்லாம் பேறு பெற்றீர், உம் திருவயற்றில் ஆசி பெற்றீர். உம்மையே நாங்கள் நம்பி வந்தோம், மகிழ்ந்து புகழ்ந்து போற்றி பாடுகிறோம். அன்னையே மரியே, ஆரோக்கியத்தாயே.